63 நாயன்மார்களின் வரலாற்று சித்திரங்கள். 11வதாக thiru kungiliya kalanayanar. அந்தணர் குலம், பூஜை நாள் ஆவணி மாதம் மூல நட்சத்திரம், அவதார ஸ்தலம் திருக்கடவூர், முக்தி ஸ்தலம் திருக்கடவூர். திருக்கடையூர் சோழ நாட்டின் புகழ்பெற்ற ஸ்தலங்களுள் மிக சிறப்பான ஸ்தலமாகும். இங்கே எழுந்தருளியிருக்கும் இறைவன் அமிர்த கடேஸ்வரர், இறைவி அபிராமி தேவியார். இத்தலத்தில்தான் சிவபெருமான் பிரம்மனை நீராக்கி மீண்டும் உயிர்ப்பித்து அவருக்கு படைப்புத் தொழிலை வழங்கினார் என்பதும் ஒரு தொன்மையான கதை. மார்கண்டேயனுக்கு 16ஆம் பிராயத்தில் ஆயுள் முடியும் நிலையில் அவன் அமிர்த கடேஸ்வரர் இறைவனிடம் தஞ்சமடைந்தான். யமன் மார்கண்டேயன் மீது வீசிய பாசக்கயிறு இறைவன் மீதும் படர்ந்தது. சினம் கொண்ட சிவபெருமான் யமனை காலால் உதைத்து நெற்றிக்கண்ணை திறந்து அவனை சம்ஹாரம் செய்து மார்கண்டேயனுக்கு நீண்ட ஆயுளையும் வழங்கி யமனையும் உயிர்ப்பித்தார் என்பதும் இந்த ஸ்தலத்தின் புராணம். அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதி இங்கேதான் உருவானது. ஆயுளை நீட்டிக்கும் அற்புதமான தலமாக இது விளங்குகிறது. பாடல் பெற்ற ஸ்தலம் ஆதலால் அதன் பெருமைகளை நாம் சொல்ல வேண்டியதில்லை. இவ்வளவு சிறப்புகளை கொண்டதுதான் திருக்கடையூர். இந்த திருக்கடையூரில்தான் வேத விற்பண்ண வேதியர்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். இவர்களில் ஒருவர்தான் கலயனார். இவருக்கு அவ்வூரில் வீடும் வாசலும் தோட்டமும் துறவுகளும் ஆடுகளும் மாடுகளுமான மந்தை செல்வங்களும் குறைவின்றி இருந்தன. இவருக்கு துணையாக அழகான மனைவியையும் அரும் செல்வங்களான மக்கள் செல்வங்களையும் ஆண்டவன் அள்ளி வழங்கியிருந்தான். இவர் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பக்தியும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது. வறுமையும் பக்தியும் அவ்வளவு எளிதில் ஒட்டுவதில்லை. ஆனால் வறுமை எந்த விதத்திலும் பக்திக்கு இடையூறாக இருந்ததும் இல்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்தான் இந்த குங்கிலிய கதையனார். காற்றை கையில் பிடித்தவனும் இல்லை, கடவுளை நேரில் கண்டவனும் இல்லை. ஆனால் காற்றை கையில் பிடிக்கவும் முடியும், கடவுளை கண்ணால் காணவும் முடியும் என முயன்று பார்த்தவர் கலயனார். இறைவனிடம் மாறாத பக்தி கொண்ட இவர் குங்கிலியம் எனும் வாசனாதி திரவியத்தை கோயிலுக்கு அளித்து தன் இறைப்பணியை செய்து வந்தார். வைகறை நேரத்தில் வேத முழக்கங்களால் ஆலிங்கனம் செய்யப்படும் தேவஸ்தானத்தில் காலையில் மஞ்சள் அரைத்து குளித்த மங்கள நெற்றியில் குங்குமமிட்டு கூந்தலில் மணக்கும் மலர்களை சூடி தூய உடைகளில் இறைவனை காணக்கூடும் இளம் பெண்களுக்கு இந்த கலயனார் குங்கிலியத்தை தூபமிட்டு தேவலோக பரிமளத்தை கோயிலில் பரப்பும்போது தாங்கள் இறைவனுக்கு மிக அருகில் வந்துவிட்டோம் என்ற மயக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த தெய்வ கைங்கரியம் அவருக்கு குங்கிலிய கலையனார் என்ற பெயரை அந்த பிராந்தியத்தில் உருவாக்கி இருந்தது. மழையோ வெயிலோ பசியோ தாகமோ எதையும் பொருட்படுத்துவதில்லை. தொடர்ந்து தன் இறைபணியை எந்த இடையூறும் இல்லாமல் செய்வதன் மூலம் தான் ஒரு தூய்மையான சிவனடியார் என்பதை நிரூபித்துக் கொண்டிருந்தார். குடும்பத்திலும் எந்த குறையும் இல்லாததால் மனைவியும் மக்களும் மகிழ்ச்சியுடன் தான் காலம் நடத்தினார்கள். யார் கண்பட்டதோ, மாதம் மும்மாரி என்கின்ற மரபு திரிந்து மழை குறைந்தது. மேகங்கள் மறைந்து வெப்பத்தை கக்கிய கதிரவன் விளைச்சல் நிலங்களை காயவிட்டான். விளைச்சல் குறைந்தாலே அது வாழ்க்கையை முடக்கிவிடும் என்பதை எல்லோரும் அறிந்ததுதானே. எது எப்படி இருந்தாலும் கலையனார் தனது குங்குலிய பணியை நிறுத்தவில்லை. விளைச்சல் மங்கி காய்ந்த நிலங்களால் திருக்கடையூருக்கும் வறுமை வந்து சேர்ந்தது. அது இவரது வீட்டையும் விட்டு வைக்கவில்லை. மெல்ல எட்டி பார்த்தது. இவர் சளைக்கவில்லை. தனக்கு சொந்தமான ஆடு மாடுகளை விற்றார். இறைப்பணியை தொடர்ந்தார். அவர் உள்ளத்தில் ஓங்கி ஒலித்த ஒரே சத்தம் இறை தொண்டு, இறை தொண்டு என்பது மட்டும்தான். முடிவு உடைமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வியாபார ஸ்தலத்திற்கு படையெடுத்தன. அடுத்த வேளை உணவுக்கு என்ன செய்வது என்ற நிலைக்கு வந்தபோதும் பட்டினியை பொருட்படுத்தாது கோயிலுக்கு குங்கிலிய தூபம் போடும் பணியை நிறுத்தவில்லை. பட்டினியை பெரியவர்களால் கொஞ்சம் தாங்கலாம், பிள்ளைகளால் தாங்க முடியுமா? பசி பசி என்று பெற்ற தாயிடம் கெஞ்சின அவர்களை பார்த்து கண்ணீர் விடுவதை விட அந்த தாய்க்கு வேறொன்றும் தெரியவில்லை. என்ன செய்வதென்று யோசித்தார். குழந்தைகளுக்கு பசிக்க உணவில்லையே என்று அந்த தாய்ப்படும் பாட்டை விட கோயிலுக்கு குங்கிலியம் இல்லையே என்று கலையனார்படும் பாடு பெரும்பாடாக இருந்தது. அவரது மனைவி அவரை அழைத்து,
இதோ இதை பிடியுங்கள்
என்று கூறி அவர் கையில் எதையோ ஒன்றை திணித்தார். கலையனார் அதை பார்த்தார். அவரது உள்ளம் பதறியது. வெளியில் சொல்ல முடியாத ஏதோ ஒரு பாரம் அவர் நெஞ்சை அழுத்தியது. வார்த்தைகள் வெளிவர மறுத்தன. என்ன இது என்று புரியாதது போல் கேட்டார்.
திருமாங்கல்யம் இப்போது நம்மிடம் உள்ள ஒரே சொத்து. எல்லாவற்றையும் விற்றாகிவிட்டது. தற்போது விற்பதற்கு எஞ்சியுள்ள ஒரே பொருள் இது மட்டும்தான்
என்று கனத்த நெஞ்சத்தோடு அந்த அம்மையார் விளக்கினார். இதை வைத்து இப்போது என்ன செய்வது என்றார் கலையனார்.
இதை வைத்து வீடா கட்ட முடியும். போங்கள், ஏதாவது வணிகரை பார்த்து விற்று பணமாக்கி நெல் வாங்கி வாருங்கள். புறப்படுங்கள். பசிக்கு துடிக்கும் அந்த குழந்தைகள் முகத்தை பாருங்கள். போங்கள், சீக்கிரம் போங்கள்.
என்று சற்று வார்த்தையில் கடுமையை கூட்டினார் அந்த அம்மையார். பதில் ஏதும் சொல்ல முடியாத நிலையில் அவர் முகத்தை உற்று நோக்கினார். புரிந்து கொண்ட மனைவி,
கவலைப்பட வேண்டாம், கழுத்தில் மஞ்சள் கயிறு போட்டிருக்கிறேன். பதற்றப்படாமல் சீக்கிரம் வாங்கி கொண்டு வாருங்கள்
என்று மீண்டும் ஒரு முறை தன் கோபத்தை காட்டினார். கலையனார் வெளியேறி நடையில் வேகத்தை கூட்டினார். ஆனால் அவர் மனதில் மட்டும் இடைவிடாது ஒரு எண்ணம் மட்டும் ஓடிக்கொண்டே இருந்தது. அது நாளை கோயிலில் தூபம் போட குங்கிலியம் இல்லையே என்ற எண்ணம்தான். இவரது எண்ணம் அந்த வணிகனுக்கு எப்படி எதிரொலித்ததோ தெரியவில்லை. கலையனார்க்கு எதிரில் ஒரு வணிகன் குங்கிலியம் பொதியோடு வந்தான். அதைக் கண்ட அவரது பசியும் களைப்பும் எங்கோ பறந்து போய்விட்டது. தன் கைவசம் இருந்த மாங்கல்யத்தை ஒரு முறை பார்த்தார். வணிகனையும் ஒரு முறை பார்த்தார். நெல்லா அல்லது குங்கிலியமா என்ற கேள்வி வந்தபோது அவருக்கு குங்கிலியமே முதலிடத்தில் வந்து நின்றது. அவ்வளவுதான். மாங்கல்யத்தை அவனிடம் கொடுத்துவிட்டு மொத்த குங்கிலிய பொதியையும் வாங்கிக் கொண்டார். அவருக்கு ஒரு விஷயம் தெளிவாகியது. அதாவது, இது இறைவனுடைய சித்தம்தான். இல்லாவிட்டால் நாம் எதிர்பார்க்காத குங்கிலிய வணிகன் எதற்காக நம் எதிரில் வர வேண்டும் என்று எண்ணிய போது அவர் மனம் சமாதானம் அடைந்து மனைவியின் தேவையும் அவசரமும் குழந்தைகளின் பசியும் துன்பமும் எல்லாமே மறந்து போய்விட்டது. வாங்கிய குங்கிலிய பொதியோடு நேராக கோயிலுக்கு சென்று விட்டார். சென்றது மட்டுமல்ல, அங்கேயே தங்கியும் விட்டார். மனைவியும் பிள்ளைகளும் நெல் வந்துவிடும், சமைத்துண்டு பசியாறலாம் என்று காத்திருந்து காத்திருந்து பொழுது சாய்ந்து இரவு நெருங்கும் வரை காத்திருந்து கண்கள் சொருகி நித்திரை கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அது நித்திரையா அல்லது பசி மயக்கமா என்பதும் அவர்களுக்கு தெரியவில்லை. கலையனாரும் கோயிலிலேயே படுத்து விட்டார். அவரை பொறுத்தவரை அவர் நினைத்தது நடந்துவிட்டது. அதனால் நித்திரை எந்த சிக்கலும் இன்றி அவரை தழுவியது. ஆழ்ந்த நித்திரை. நித்திரையின் மத்தியில் ஒரு அசரீரி. அன்பனே, நீ பசித்திருக்கிறாய், நீ வீட்டிற்கு செல். அங்கே உனக்கு பாலும் தேனும் பலகாரங்களும் காத்திருக்கின்றன. பசி தீர்ந்து மகிழ்வாய் என்று கூறி மறைந்தது. திடுக்கிட்டு எழுந்தார் கலையனார். இது அசரீரியா இல்லை மனப்பிரமையா என்று சந்தேகம் எழுந்தது. பாலும் தேனும் பலகாரங்களுமா? அது எப்படி சாத்தியமாகும்? நெல்லை வாங்க வேண்டிய பணமெல்லாம் தான் குங்குளியமாகி கோயிலுக்கு வந்துவிட்டதே. ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ? அப்படியே இருந்தாலும் எந்த முகத்தோடு வீட்டிற்கு செல்வது என்ற எண்ணங்கள் பலவிதமாக எழுந்தன. இதே போன்ற அசரீரி முதலில் தோன்றியது கலையனாரின் மனைவிக்குத்தான்.
பெண்ணே, உன் கவலைகளை மறந்துவிடு. நம்பினோரை நாம் கைவிடுவதில்லை. இனி உமது இல்லத்தில் நெல்லும் மணியும் பொன்னும் பொருளும் பட்டும் பீதாம்பரமும் குன்றாத செல்வமும் பெற்று குறைவற்ற வாழ்வும் வாழ்வாயாக என்று கூறி மறைந்தது. திடுக்கிட்டு எழுந்து பார்த்தார் அந்த அம்மையார். ஆச்சரியத்தால் கண்களை அகல விரித்தார். திரும்பிய பக்கமெல்லாம் திரவியங்கள் கொட்டி கிடந்தன. ஒரே ஒரு குறைதான், கலையனாரை காணவில்லை
இவர் எங்கே சென்றாரோ தெரியவில்லையே
என அங்கலாயக்கத் தொடங்கிவிட்டார். அங்கலாயப்பின் ஊடே அறுசுவை உண்டியும் தயார் செய்துவிட்டார். குழந்தைகளோடு மனைவியும் கணவனும் அமர்ந்துண்ணும் மகிழ்ச்சிக்கு இணையான சுகம் வேறெதில் கிடைக்கும்? கலையனார் வரும் வழிகளை அவள் விழிகள் தேடின. என்ன ஆச்சரியம், கலையனார் வந்து கொண்டிருக்கிறார். குழந்தைகள் ஆரவாரித்து ஓடி வந்து கட்டிக்கொண்டன அவரை. கடைக்கண் பார்வையினாலேயே தன் ஆனந்தத்தை வெளிப்படுத்தினார் கலையனாரின் மனைவி. யாருக்கு எப்போது எதை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வதில் எம்பெருமான் அமிர்தகடேஸ்வரர் கரை கண்டவர் என்பதை கலயனார் குடும்பம் அறிந்து பக்தியில் திளைத்தது. ஓம் நமச்சிவாயா என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினார் கலயனார். அவரது குங்கிலிய கைங்கரியம் தடையின்றி நடந்தேறியது. இந்த கடவூர் கலையனாருக்கு இன்னொரு சோதனையை வைத்தார் எம்பெருமான். சோழ வளநாட்டில் திருப்பனந்தாள் பாடல் பெற்ற திருத்தலம். இங்கு சுயம்புவாக அருணஜடேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். இவருக்கு செஞ்சடையப்பர், தாளவனேஸ்வரர், ஜடாதரர் என்ற பெயர்களும் உண்டு. அம்பாளுக்கு பெரியநாயகி, தாளவனேஸ்வரி என்ற பெயர்கள் வழங்கப்படுகின்றன. அருணஜடேஸ்வர ஆலயத்தின் தலவிருட்சம் பனைமரம். பனை ஓலைகளில் எழும் ஓசைகளை கேட்டுக்கொண்டே இறைவன் உறைவதாக ஐதீகம். அதனால்தான் அது திரு பனை தாள் என்றாகி ஒன்றாக இணைந்து திருப்பனந்தாள் ஆயிற்று. இவ்வூரில் தாடகை என்னும் ஆதி சைவ பெண்ணொருத்தி ஜடாதரரை பக்தி கொண்டு பூஜித்து வந்தாள். எல்லா செல்வங்களையும் கொடுத்த இறைவன் அவளுக்கு பிள்ளை செல்வத்தை அளிக்கவில்லை. அதனால் தினமும் வைகறை துயிலெழுந்து நீராடி மஞ்சள் முகத்தில் குங்கும திலகமிட்டு கருங்கூந்தலில் மணம் கமழும் நறுமலர் சூடி பட்டு துயில் அணிந்து கைகளிலே இறைவனுக்கு சூட்ட மலர் மாலையை சுமந்து கொண்டு தெய்வாம்சம் பொருந்திய தேவதையாக திருத்தலத்திற்கு வந்து தனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று அருணஜடேஸ்வரரிடம் கையேந்தி நின்று மாலை அணிவித்து வழிபடுவது வழக்கம்.
ஜடாதரர் அவளுக்கு பிள்ளை வரம் தருவார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால் இந்நிகழ்வு நாள்தோறும் தவறாது அரங்கேறும். அன்றும் அதேபோல்தான் இரு கைகளாலும் மாலையை சுமந்து கொண்டு இறைவனுக்கு அணிவிக்க பக்கம் நெருங்கினாள். இந்நேரம் பார்த்து அவள் அணிந்திருந்த ஆடை சதி செய்ய ஆரம்பித்தது. கண்டாங்கியை இறுக கட்டித்தான் வீட்டை விட்டு வெளியேறினாள். ஏனோ தெரியவில்லை, அவ்வாடை இடையிலிருந்து மெல்ல கீழே சரிய ஆரம்பித்தது. அது மேலும் சரியாமல் இருக்கும் பொருட்டு இரு முழங்கைகளையும் இடையோடு சேர்த்தணைத்து இறுக பற்றி கொண்டாள். ஆனால் மாலையை எட்டி இறைவனுக்கு அணிவிக்க முடியவில்லை. அப்படி அணிவித்தால் ஆடை முழுமையாக சரிந்துவிடும் அபாயம் உள்ளது. எப்படி ஜடாதரனுக்கு மாலையை அணிவிப்பது என்று குழம்பினாள் அவள்.
என் பெருமானே, நான் என்ன செய்வேன்? எப்படி உன்னிடம் என் பிரார்த்தனையை வைப்பேன்
என்று மனம் கலங்கினாள். கண்களில் நீர் மல்கியது. அடியார்தம் துயர் தீர்ப்பவன் தானே ஆண்டவன். எனவே தாடகையின் சிரமத்தை அறிந்து கொண்டு அவள் சூட்டப்போகும் மாலையை பெறுவதற்காக தன் சிரசை அவள் பால் சாய்த்தார் அரணார்.
ஆஹா இறைவா, உன் கருணையே கருணை.
சர்வலோகங்களும் அண்ட சராசரங்களும் ஒரு வினாடி அசைந்து நின்றது. இறுக்கிய கைகளோடே மாலையை தாடகை அணிவித்தாள். மகிழ்ச்சி முகத்திலும் மனதிலும் கரை புரண்டோடியது. இவர் ராமாயணத்தில் வரும் தாடகை அல்ல. அப்படி தாடகைக்காக சாய்ந்த அந்த சிவலிங்கம் அப்படியே சாய்ந்த நிலையிலேயே நீண்ட காலம் இருந்துவிட்டது. கலயனார் காலத்தில் சோழ மன்னன் இக்கோயிலுக்கு திருப்பணி செய்ய தலைப்பட்டான். ஊர் முழுவதும் மாக்கோலங்களும் மாவிலை தோரணங்களும் வாசலில் கட்டிய வாழை மரங்களும் கோயிலில் ஒலிக்கும் வேத மந்திரங்களும் திருப்பனந்தாளை தேவலோகமாக்கியது. ஆண்களும் பெண்களும் சாரி சாரியாக சென்று தங்கள் நேர்த்திக் கடன்களை செலுத்திக் கொண்டிருந்தார்கள். சோழ மன்னனும் தெய்வ தரிசனம் காண வந்திருந்தான். மக்களின் ஆரவாரங்களும் மகிழ்ச்சியான விழா கோலங்களும் அவன் மனதிலும் பக்தியையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கின. எல்லாம் மன நிறைவோடு நடந்தாலும் அவனுக்கு மட்டும் ஏதோ ஒரு குறை மனதை உறுத்தியது. ஆம், சிவலிங்கம் ஒரு பக்கம் தலை சாய்ந்து இருந்ததுதான் அது. நேராக நின்றால்தான் நேர்த்தியாயிருக்கும் என எண்ணினான். அதை நிமிர்த்து நேராக வைப்பது சாதாரண விஷயமாகப்பட்டது அவனுக்கு. இரண்டு வீரர்களை அழைத்து அதை நேராக்க சொன்னான். அவர்கள் எளிதான வேலைதானே என்று இறங்கினார்கள். முதலில் ஒருவர், பிறகு இருவர் என்று முயன்று பார்த்தார்கள். அதை அசைக்க கூட முடியவில்லை. இருவர் நால்வராயினர், நால்வர் எண்வராயினர், எண்வர் 16ஆயினர். பலனளிக்கவில்லை. இம்மியும் அசையவில்லை. சோழ மன்னன் வேடத்தை வரவழைத்தான். யானைகள் வந்தன. கயிறு கட்டி யானைகள் வைத்து இழுத்து பார்த்தார்கள்.
எந்த பலனும் ஏற்படவில்லை. மன்னன் மனம் வருந்தியது. இச்செய்தி காற்றில் கசிந்து மெல்ல மெல்ல நகர்ந்து கலயனார் காதுகளிலும் வந்து விழுந்தது. மனம் முதலில் நம்ப மறுத்தது. யானைகளாலும் முடியவில்லை என்றால் அதை இயக்கும் சக்தி சாதாரண சக்தியாக இருக்க முடியாது. சிவலிங்கத்தின் மீது ஆதிக்கம் செலுத்த சிவபெருமானைத் தவிர வேறெவருக்கும் சக்தி இருக்க முடியாது என்று கலயனார் திடமாக எண்ணி சிந்திக்க ஆரம்பித்தார். அது சிவனின் திருவுருவம் என்றால் அவன் சிவனடியார்கள் கேட்பதை நடத்தி காட்டுபவன் தானே என பலவிதமாக சிந்தனை ஓட்டம் சென்றாலும் மனம் மட்டும் திருப்பனந்தாளுக்கு செல்ல வேண்டுமென திடமாக சொன்னது. கால்கள் திருப்பனந்தாளை நோக்கி நடைபோட்டன. குங்கிலிய தூபம் போட்டவாறே அவர் நேராக கோயிலுக்கு சென்றார். சிவபெருமான் சாய்ந்திருப்பதை கண்டார். ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தவாறே கோயிலை சுற்றி வலம் வந்தார். இறைவா, என் அன்பு கட்டளையை ஏற்று எனக்கு அருள்வாளிக்க வேண்டும். யானைகளால் சாதிக்க முடியாத காரியத்தை என்னை போன்ற சிவனடியான் செய்து முடித்தான் என்று நாளை உலகம் பேச வேண்டும். தொண்டர்க்கு அருளும் தூயவன் எங்கள் தயாபரன் என்பதை இந்த கலயனார் மூலம் நிலைநாட்ட வேண்டும் என்று சிந்தையில் எண்ணியவாறு கோயிலை சுற்றி சுற்றி வந்தார். கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவர் மடமடவென்று பூங்கச்சுடன் கூடிய ஒரு கயிறை எடுத்தார். ஒரு முனையை இறைவனை சுற்றி கட்டினார். மற்றொரு முனையை தன் கழுத்தில் மாட்டினார். இறைவன் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இழுத்தார். சிவலிங்கம் அசையவில்லை. மேலும் வேகமாக இழுத்தார். கழுத்தில் இருந்த கயிறு லேசாக இறுகியது. மேலும் இறுகினால் உயிர்க்கிருதியாகிவிடும் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் உயிர் போனாலும் பரவாயில்லை, அடியார்களின் எண்ணத்தை ஈடேற்றாத இறைவன் முன்னால் நாம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்று எண்ணிக்கொண்டே ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்த வண்ணம் வெறி கொண்டு இழுத்தார். கழுத்தின் இறுக்கம் விழிகளில் தெரிய ஆரம்பித்தது. இறைவா, அப்பழுக்கற்ற பக்தி எனும் கயிற்றால் இழுக்கிறேன். ஒன்று நீ எனக்கு இறங்கி வர வேண்டும், இல்லையெனில் உன் அன்புக்கு ஏங்கி நான் உயிரை விட வேண்டும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. நாதம் குறையத் தொடங்கியது. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. அன்பெனும் கயிற்றுக்கு ஆண்டவன் அசைந்துதானே ஆக வேண்டும். மெல்ல அசைந்து இறைவன் சாய்ந்த நிலையில் இருந்து மாறி நேராக நின்றார். பிரபஞ்சமே ஒரு கணம் அசைந்து நின்றது. கலையனாரின் கழுத்தில் இருந்த கயிறு பூமாலையாக மாறியது. அவர் புத்துணர்ச்சி பெற்றெழுந்தார். இறைவன் இருந்த பூங்கச்சோடு சேர்ந்த கயிறு கொன்றைப்பூ மாலையாக உருப்பெற்றது. அந்த அதிசயத்தைக் கண்டு மக்கள் பிரமித்து போய் மகிழ்ந்தனர். சோழ மன்னன் தான் நினைத்தது நடந்ததை எண்ணி பேருவகை கொண்டான். கலயனாரை வணங்கினான். திருப்பணிகள் நடத்தினான். கலையனாருக்கு மானியங்கள் வழங்கி கௌரவப்படுத்தினான். கலயனார் குவளையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவன் திருவடி நிழல் அடைந்து பேரின்ப வாழ்வை பெற்றார். திருக்கடையூர் கலயனார் thiru kungiliya kalanayanar எனும் பெயர் பெற்றார். கடையூரில் கலையன்றன் அடியார்க்கும் அடியேன். ஓம் நம சிவாயா.
அன்பார்ந்த மெய்யன்பர்களே, எனது இந்த இறைபணி மென்மேலும் தொடர தாங்களும் தங்களின் சுற்றத்தாருடன் பகிர்ந்து அவர்களையும் ஒரு லைக், ஒரு கமெண்ட் மற்றும் ஒரு சப்ஸ்கிரைப் பெற்றுத் தருமாறு பணிவன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். முத்தமிழ் கலை களஞ்சியம் சேனலின் தொலைபேசி எண் 7200105646. நன்றி.
ஓம் நம சிவாய. சிவாய நமவோம். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன்.
இணை தயாரிப்பு
அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா.
திருமதி சண்முக பிரியா.
இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன்.
அடுத்து 63 நாயன்மார்கள் வரிசையில் 12வதாக மானக்கஞ்சார நாயனார் வருகிறார்.
திருச்சிற்றம்பலம். சுபம்.